ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிலுக்கு சர்பத் குடித்தா கொஞ்சம் இதமாக இருக்க மாதிரி இருக்குங்க. வெளியிலெல்லாம் போயிட்டு வந்துட்டோம்னா ரொம்ப டயர்டாயிருது. அதனால் எப்போ பார்த்தாலும் நார்மலான லெமன் ஜூஸே குடிச்சு குடிச்சு எங்களுக்கு கொஞ்சம் போர் அடித்த மாதிரி இருந்துச்சு. அதனால் இந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் நாங்கள் ஒரு கடையில் குடித்தோம். பழனிக்கு சாமி கும்பிட்றதுக்காக போயிருந்தோம். அங்கே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, போட்டு கொடுத்தாங்க. அதனால் சரி அதே ஃபாலோ பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் அந்த எசன்ஸ் மாதிரி இருந்துச்சு அது. அப்புறம் நன்னாரி சர்பத்துன்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் கிடைக்குது அது. அப்புறம் ஜப்ஜி விதை ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது வாங்கிட்டு லெமன் போட்டு ஜப்ஜி விதை ஆட் பண்ணியிருந்தோம். அது வந்து இந்த வெயிலுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதுலேயே நீங்கள் கடல் பாசி கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். குழந்தைங்களாம் அது ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம நார்மலாக லெமன் ஜூஸ் கொடுத்தா குடிக்க மாட்டாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.